Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து சீதா மீனா ரெண்டு பேருக்குமே வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுப்பீங்க பிடிச்சிப்பீங்க, அது வந்து எந்த விதத்துலையும் யாருக்குமே பாதிப்பு வராது. ஆனால் இப்போ அத்தை இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் உங்களை நினைச்சு அவங்க வருத்தப்படுறாங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து மனஸ்தாபத்தில் இருக்கும்போதும் அத்தையோட மனசு எந்த அளவுக்கு பாடுபடுது தெரியுமா? அதை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்க்குறீங்களா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நான் பண்ணது தப்பு தான் மாமா, உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பண்ணிட்டேன், அருண் வந்து வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ வருத்தப்பட்டாரு. அவர் கண் கலங்குனதும் என்ன மீறி எனக்கு கோபம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, அதுக்காக அருண் பண்ணது சரி அருண் பண்ணது தப்புன்னு நான் பேச வரல. அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்கணும். யதார்த்தமா ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன், அது இந்த அளவுக்கு பிரச்சனை ஆகும்னு நினைக்கல. இங்க பாரு சீதா, உன் லைஃப் நல்லா இருக்கணும், நான் உன்னை வந்து என் கூட பிறந்த தங்கச்சியை தான் பாக்குறேன், உன் லைஃப் நல்லா இருக்கணுன்றதுக்காக அருண் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. அதெல்லாம் வேண்டாம் மாமா, இப்போ என்ன நான் அருண் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அவ்வளோதானே, வா போடலன்னு சொல்லிட்டு முத்து வந்து நேரா அருணோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு இப்ப முத்து என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.